ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட இரவு சமையல் தான் பார்க்க போகிறீங்க. இவ்வளோ நாள் நம்ம சேனலில் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா வீட்டு இரவு சமையல், எங்கள் வீட்டில் இருந்தால் அப்புறம் பெரிய வீட்டுக்கு போனால் இந்த மாதிரி தான் பார்த்தீங்க. இப்போ மூணு ஃபேமிலியோட இரவு சமையலை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி சேர்ந்து அக்கா வீட்டிலையே வந்துட்டு வெளியில் வச்சு சமைச்சு, நிலா வெளிச்சம், லைட் பக்கத்தில் லைட்டு இருக்குது, அதை மறந்துருங்க. நிலாவில் நிலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
எங்க அம்மா நம்மளுக்கு மேலே
நிலா தோருக்கு நிலா நிலா வெளிச்சத்தில் இன்றைக்கி வந்து இரவு சமையல்லாம் செய்ய போகிறோம். என்னென்னா இன்றைக்கி வந்து சப்பாத்தி செய்ய போகிறோம். நம்ம மனை மாமி மசாலாவில் வந்து நம்ம கோதுமை மாவு கொடுத்துட்ருக்கோம். அந்த கோதுமை மாவை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இன்றைக்கி சப்பாத்தி சிக்கன் கிரேவி செஞ்சு செமையாக சாப்பிட போகிறோம். ரெண்டாவது இந்த தக்காளி திங்கிறான் அமுதன், சிக்கன் அந்த இருக்குது.
சிக்கன் எடுத்துங்க வை.
அக்கா இப்போ தான் சிக்கன்லாம் அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி சமைக்க வேண்டியதுதான்.
பூண்டு பூண்டு உரிக்கிறோம்.
அமுதம்மா சொல்லுங்கள், எங்கள் வீடியோக்கு அமுதம்மா வந்திருக்காங்க, welcome பண்ணுங்க.
ஆமாம், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
Hi friends.
அவங்க அமுதன் அப்பாட்ட சொல்கிறாங்க, நாங்கள் வீடியோவில் வருவோம், வீடியோவை பாருங்க அப்படிங்கிறாங்க.
நம்ம வந்து நாங்கள் பூண்டு உரிக்கிறோம், அமுதன் வந்து தக்காளி உரிக்கிறான் வாயில.
வாயில உரிச்சு உள்ளே ஓடுகிறான்.
வாயில உரிக்கிறான்.
நான் வந்து மாவை வசதிக்கிறேன்.
எட்டு எட்டு.
நிறைய எடுக்கலாம் இருக்க.
ஏன்க்கா எல்லாத்துலேயும் ஏமலான்னு இருக்கு?
நேற்று மூடி இங்கே தானே இருந்தது.
எங்கள் அப்பா வேறு அன்பழகனுங்க.
அது சரிக்கா.
ஆ
அதனப்பா அண்ணன் பேர் சேர்க்கறது இல்லையா அதுலேயும்?
இல்லை, இது கல்யாணத்துக்கு
அது ஏன்னு தெரில. இல்லை
ஆ
எடுத்து.
எல்லாத்துலேயுமே எஸ் அமலான்னு போடலைங்க,
ஆ
ஆ
ஏ அமலா தான்.
ஏமலான்னு போட்டேன். அதான்.
ஆனால் ஆனால் கல்யாணத்துக்கு நாங்கள் வந்து இப்போ பாப்ப பா பாத்திரமெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து அவங்களே தானே எடுப்பாங்க. அப்படி கிடையாது.
ம்
நாங்கள் ரெண்டு பேரும் போய் எது நமக்கு தேவைன்னு பார்த்து நாங்கள், எனக்கு ரொம்ப பாத்திரம் பெருசு பெருசாக அப்படிலாம் நாங்கள் எடுக்கலை.
தேவைப்பட்டதை எடுத்துருக்குற.
எனக்கு அளவாக கரெக்டாக நாங்கள் எடுத்துக்கிட்டோங்க பாத்திரம்லாம்.
ம் நீ எடுத்ததெல்லாம் சரிதான்.
அப்படிதான். ம்
ஆனால் வந்து வருஷ பாத்திரம் வந்து பேர் வெட்டி கொடுக்க மாட்டாங்க, பேர் வெட்டியே கொடுக்க மாட்டாங்க.
பேர் நீ அப்படி அப்படி கிடையாதுங்க.
அப்படி இல்லை சித்தி, இப்போ எல்லாரும் அப்படி தான் சித்தி
இல்லாச்சி
இது வந்துட்டு இப்படி
கொடுக்குறாங்க.
பாப்பா ரெண்டு பேருக்கும் எவ்வளோதான் கெஞ்சி பார்த்தோமே, பேர் வெட்டக்கூடாது, குடும்பத்தில் வந்து பிரிவினை வந்துடும், இது இவங்க பாத்திரம் இது இவங்க பாத்திரம்னு பிரிவினை வந்துடும் அப்படின்ட்டாங்க.
சொல்லலாம், இரு அப்படி கிடையாது அப்படின்னு அது நம்ம ஒரு பேச்சு வழக்குக்கு சொல்லலாமே தவிர அவங்கவுங்க அதை பே பாத்திரத்தில் பேர் எழுதி தான் கொடுக்குறாங்க எல்லாரும்.
இந்த பாத்திரம் நிறையங்கிறதுனால இது ஏன் இது போட்டு வச்சுக்கிட்டு இருக்கட்டும்,
இன்னொன்று என்னன்னா, ஒரு சிலர் வந்து ஒரு பையனாக இருக்கிறவங்க எழுத மாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு தான் அப்படிங்கிறப்ப. இப்போ ரெண்டு பையன் மூணு பையன் இருக்கிற வீட்டில் வந்து கொடுக்குறவங்க பாத்திரத்தில் பே
அதில் தான் பிரிவினாவும் நான் சொன்னார்.
அப்படிலாம் இல்லை,
அப்படி கிடையாது.
ம்
பாத்திரம் அடுத்த வீட்டில் கிடந்தா அப்படி பேர் இது பண்ணாதான் கண்டுபிடிக்கலாம்.
தெரிந்தா பாருங்க. இப்போ எதுக்கு இந்த பாத்திரம் பேச்சு வந்ததுன்னா, இந்த இந்த இருங்க, இப்போ வந்துட்டு பிளேட் இதே மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்கும்.
இது நேத்தி மூடி.
ஆனால் இதில் ஏன் அமலான் இருந்த வருஷம் தான் கண்டுபிடிச்சிட்டேன்ல.
ஆமாம், இந்த கரெக்டாக கண்டுபிடிச்சாச்சுல்ல.
அது மாதிரி என்ன ஒரு கப்புலேருந்து ஒரு சின்ன கிண்ணமாக இருந்தாலும் அது டக்குன்னு தெரியுதுல அமலாங்கிறதுனால.
சரி சரி, டைம் இப்போயே மணி ஏழ்ரை.
அப்படியே எங்கள் அப்பாவோட ரத்தத்தை பற்றி பேசுனா உங்களுக்கு பொறுக்காது.
ஆமாம். ம்.
ஆஹா,
நீங்கள் ஒரு சப்போஸ் போட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான்.
இல்லை நேத்தி தான் வந்தது.
இல்லை இல்லை,
அது நான்ல கண்டுபிடிச்சேன்.
நீ கண்டுபிடிச்சிய?
நாங்கள் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம்.
ஆ நான் தானே கண்டுபிடிச்சேன் தம்பிகிட்ட இருந்து. நான் தனியாக இருந்திருக்கேன்.
அமுத மாதிரி அவன் வரமாட்டான் கிட்ட நெருங்கி.
ம்
ஏண்டி
என்ன தூக்கம் வருதா? தூக்கம் வருதா?
தூங்கிட்டு
ஐயோ சப்பாத்தி இல்லை இன்னைக்கு
ம்
சப்பாத்தி சாப்பிடுவான்.
தூங்காத.
உங்களுக்கு அவன் சீக்கிரம் ஆரம்பிச்சான்
வெங்காயம்
சரி, டக்கு டக்குன்னு ஆரம்பிங்க. Amala வீடியோலாம் பார்க்க வேண்டாம், நீங்கள் டக்கு டக்குன்னு ஆரம்பிங்க.
அதுக்குள்ள. ஆ சரி சரி,
ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு.
ம் கரெக்டாக.
அதான் இருக்கும்.
அமல, யார் ஒரு புது பையன் ஒன்று வந்திருக்காப்புல?
அவங்க வந்துட்டு
அமுதன் அண்ணன்.
அமுதனுக்கு அண்ணன் இருக்கிறது யாருக்குமே தெரியாது.
ம்
யாருன்னு சொல்லு ஐயா கிட்ட. அது யாரு?
அது யாருப்பா அது சொல்ல?
இந்த மாவுந்தா. சரி மாவுந்தா, இந்த மாவு அப்படி இந்த மாவு.
சொல்லு சொல்லு ஐயாட்ட சொல்லு. அந்த மாவுக்கு தான் கேட்குறான்.
மாவு கொடு கொஞ்சம்.
சரி அம்மா ஐயா கிட்ட சொல்லு, அது யாருன்னு சொல்லு.
சின்ன பிள்ளை
ம்
கையில புடி கையா
ஒரு கதை ஒன்று நடந்தது.
என்ன?
இது.
ஒரு ஒரு பத்து அவன் அமுதன் மிதுன ஊருக்கு போயிட்டான் அவங்க அத்தை வீட்டுக்கு.
ம் ம்
இவன் தூங்கி எழுந்திரிச்சு நாய்க்குட்டிக்கிட்ட கேட்குறான், அண்ணன் எங்க அண்ணன்
எங்க எங்க?
ஏங்க இந்த நாய்க்குட்டி நேற்று இவனை மிஸ் பண்ணியிருக்குங்க.
ம்
வெளியிலே வரல. அந்த அம்மா நேற்று சாப்பிட்டுட்டு அந்த முள்ளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கூப்பிடுறான்.
ஆமாம்.
நானும் டைகர் டைகருங்கிறேன்,
வரலையே.
எங்கடா வழக்கமாக வர ரெண்டு பேர் அடி உழுவல இன்னைக்கு, என்ன காரணம்?
தோத்தோங்கிறேன். அப்படின்னா டைகரும் இந்த உன் கையில வச்சுக்கந்தா, இந்த கையில பிடி கொடு.
ரொம்ப ஆர்வமாக பார்த்துருக்கு, அடி வாங்காம
ஏ
சாப்பிடுவான்க்கா,
சாப்பிடுவான் மாவு.
போதுமா பிடிக்க மாட்டே உனக்கு.
சாப்பிடுவான்.
போதுமா ஒட்டிக்கோம்ல அது.
அது சாப்பிடுவான். நம்ம பனைகிறப்பயே எடுத்து கொடுத்தா சாப்பிடுவான்.
சாப்
அதுக்கு தான் அழுததான் அவன்.
அது அப்படியா?
ஐயய்ய,
நீ அதுக்குதான் சிறுங்குனியா?
கொடுக்குறீங்களா என்னமோன்னு டவுட்ல இருந்திருக்கான்.
இப்போ நான் மனைஞ்சா டக்குன்னு கையை வச்சிருவான்.
இந்த இந்த கைக்கலாம் பாரு.
இரு அப்பா ஒட்டுது.
அதான் ஒட்டிங்க, அதை ச கொடுக்கூடாது அப்படி. Amala நீ
இந்த குடுறி, இதை குடுறி.
அவன் எடுத்து
அமலு, இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிறது வந்து சாதாரண இடம் கிடையாது.
ஆ ஆ
நாலு தலைமுறை உள்ள இடம் அது. நூறு வருஷத்துக்கு நூறு வருஷத்துக்கு மேலே உள்ள வீடு இது.
எத்தனை?
ஆமாம்,
ஆ
ஆனால் அதை பற்றி ஒரு வீடியோ போடுவோம் நம்ம, இந்த வீட்டை பற்றி.
இதுதான் அந்த செல்வி அக்கா வீடு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடாமா அந்த வீடு.
பழைய வீடு.
இப்போ இந்த வீட்டுக்கு நூறு வயசு கடந்திருக்கு.
ஆமாம்,
இப்போ அக்கா வந்துட்டு அங்கிட்டு புதுசாக வீடு கட்டிட்டாங்க. இப்போ அமுதன் வீடு வந்து இந்த வீட்டில் இருக்காங்க. அதுலேயே பாதி இது இது வந்து ரெண்டு வீடாக உள்ளது,
ஆமாம்,
ரெட்டை வீடு.
ரெட்டை வீடு. ஆனால் இதில் எவ்வளோ நேற்று கூட பேசிக்கிட்டோம் மீன் குழம்பு வச்சோம்னா அந்த வாசப்படியில் எவ்வளோ இந்த வாசப்படியில் எவ்வளோ பேர் கஷ்டம் சந்தோஷம் எல்லாத்தையும் அந்த வாசப்படியில் உட்காந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்கல்ல. எல்லாம் அப்படியே கடந்து போயிடுதுல்ல. நம்ம அந்த வாழ்ந்த மக்களே இல்லாமல் இருந்தாலும் அந்த அந்த ஒரு இதெல்லாம் இருக்குல்ல.
பார்த்தா அதை பற்றி பேசுகிறேமே, அதுவே பெரிய விஷயந்தான்.
சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு எல்லா பொருளும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் கிரேவி தாளித்து ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றி பட்டை வகை போட்டாச்சு. அமுதன் நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைக்க போயிருக்காங்க. நம்ம இதெல்லாம் வதங்குறதுக்குள்ளே அவங்க வந்துடுவாங்க. நம்ம வந்து இப்போ தாளித்து ஊற்றிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துப்போம்.
இது ஒன்று ஒன்றா சொல்ல வேண்டாம்ல, இது சும்மா வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது தானே.
ம் சரி சரி. அப்போ நாங்கள் ஆமாம் நாங்கள் எல்லாம் வீடு வதக்குறதெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்க போகிறது இல்லை.
ம்
ஏன்னா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு எங்களுக்கு இப்போ தான் அழைப்பு விட்டு போயிருக்காங்க பக்கத்து வீட்டில். நாங்கள் எல்லோரும் தாளித்து விட்டுட்டு அங்கே போய் பர்த்டேக்கு போய் கலந்துக்கிட்டு கேக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு வர்றோம். இன்றைக்கி வந்துட்டு முக்கியமாக எதுக்குன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம நாற்பது வகையான மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக சிக்கன் மசாலா கொடுத்துட்ருக்கோம். இந்த சிக்கன் மசாலா வந்துட்டு நீங்கள் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு இது மாதிரி எல்லாத்துக்கும் போட்டு இது பயன்படுத்திக்கலாம். பொரியலுக்கும் சே- சேர்த்து செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் மசாலா வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். உங்கள் யாருக்கெல்லாம் மசாலா பொருட்கள் அப்புறம் சிக்கன் மசாலா வேணுமோ ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
தக்காளியை போடலாம்.
ஓரளவு
தக்காளி போடலாம். பர்த்டேக்கு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டக்கு டக்குன்னு போடலாம்.
ஆமாம்,
பாருங்கள், கேமராமேன் வராமலே சிக்கனை போட்டாங்க. ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக போயிருந்தேன், அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருச்சு.
எங்களுக்கு அவசரம் தாங்கலை. அமுதன் வேற கொட்டாவ கொட்டாவையா விடுறான், அதனால கொஞ்சம் அவசரம்.
கொட்டாவையாக வர்றான்.
எல்லா மசாலா
அவனுக்கு அ- அரை கறியாக எடுத்து கொடுக்க வேண்டியதான்.
அமுதன் சேர்ல வேற கொண்டுட்டேன், எப்படி எடுக்கிறது?
தேங்காய் அரைச்சிட்டுருக்கான். மிக்சிக்கார கழுவுனையில தேங்காய்
உரைக்குங்கிறியா? எல்லாம் நம்ம மசாலாடா, இதுல சேர்ந்தது எல்லாம் நம்ம மசாலா.
ஏ காரம் சாப்பிட மாட்டானா?
ஆ
காரம் சாப்பிட மாட்டானா? சாப்பிடுவான்ல.
தண்ணி ஊற்றவா லேட்டாக ஊற்றுமா?
ஏய் இங்கிட்ட வந்து உட்காரு வா.
தண்ணி ஊற்று நல்லா வத இது எல்லா மசாலாலாம் வதங்கிட்டு
நல்லா இருக்குது. நல்லா செ- இதோட இதோட அப்படியே வச்சு ரச சாதத்தோட சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
வச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
ஆனால் நம்ம
எல்லாருக்கும்
நல்லா இருக்கும்.
சப்பாத்திக்காக ம், அதனால பாருங்க தண்ணியை.
நம்ம அஞ்சு பேர் சாப்பிடணும். மூத்து விட்டு கிரேவியா. ம் போதும் போதும் போதும்.
இதில் ஒரு ஒரு தவறு பண்ணியிருக்கோம். நீங்கள் யாராவது கண்டுபிடிங்க.
என்னக்கா
நம்ம ஒன்று போடலை இதில்.
ஜீரகம்
இல்லை, சோம்பெல்லாம் போட்டுட்டேன், எல்லாம் போட்டுட்டேன்.
போட்டியா? ம் வேற என்ன போடலை?
போடலை, கண்டுபிடிங்க. எதை நீ கண்டுபிடி.
தேங்காய்
நீங்கள் உனக்கும் தெரில, உங்களுக்கும் தெரில.
தேங்காய் கருவேப்பிலை போடலை.
கருவேப்பிலை போடல நாங்கள்.
கருவேப்பிலை
கருவேப்பிலை தேவையில்லை, சிக்கனுக்கு யாரும் போடுவாங்களே,
ஏன் அப்புறம் கருவேப்பிலை போடுறாங்க?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல போ.
ஏன்னா எங்கள் வீட்டில் இப்போ கருவேப்பிலை அர்ஜென்ட்டாக இல்லை.
அது தேவையில்ல. இல்லை இல்லை கருவேப்பிலை எல்லாம் போனா தேவையில்ல.
சரி கொத்தமல்லி இருந்தால் லாஸ்ட்டு கொத்தமல்லி போட்டு உப்பு பார்த்துங்க.
நான் நினச்சேன் உளுந்து பேஸ்ட் இது இருக்குல்ல, என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போடலையோன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான்.
சரி, இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போய் கலந்துட்டு வந்துடுவோமா?
அதெல்லாம் போட்டோம். ஆமாம், நாங்கள் போகிறோம். மூணு வாங்க போ, வாங்க போ.
சரி போயிட்டோம் போயிட்டோம்.
சரி. கே ம் உப்பு
ஃபஸ்ட்டு உப்பு பார்த்துக்கோங்க.
உப்பு பாருங்கள், நாங்கள் வருகிறோம். இந்தா, உப்பு பாருக்கா.
உப்பு கொஞ்சோண்டு போடு.
போடவா?
ம்
ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு சமைக்கிற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம். ஆ
உப்பு
பேசாமல் டெய்லியும் இங்கேயே கொஞ்சம் சமைச்சிடலாம் போல்.
ஆமா, நல்லா இருக்குக்கா.
ஆமாம். ஆ மூடு. ஆ சரி, இதை இதை இதை
உங்களுக்கு அங்கிட்டு உட்காந்து நீங்க ஏங்க உள்ளார போய் வச்சுக்கிட்டு தனியா இது பண்ணிக்கிட்டு காத்தோட்டமா சமைச்சுக்கிட்டு
ம் ம்
ஆமாம்,
நல்லா அந்த இங்கே தானங்க.
சரி, அப்புறம் உங்கள் அடுப்பை இங்கேயே கொடுத்துட்டு போயிருங்க.
அடுப்பு இங்கனே ஸ்டூடியோவில் தானே அடுப்பு இருக்கு.
அப்புறம் இங்கே தானே இருக்கு. மூணு அடுப்பு இருக்கு எனக்கு தாங்க.
வச்சுக்கிறேன்.
அப்படியா?
நாலு அடுப்பு இருக்கு இருக்கு மண் அடுப்பு மூணு, இது ஒண்ணு.
Amala இங்கே வேற Amala, நம்ம ஸ்டூடியோவில் தானே இந்த அடுப்பு இருக்கு.
ஆமா, நீங்க எடுத்துக்க வேண்டியதாங்க.
அப்படியே நீ எடுத்து பயன்படுத்திக்க.
சரி எடுத்துக்கிறேன் விடுங்க.
எடுத்து சமைங்க.
சரி, சேர புடி, நான் எழுந்திரிச்சுக்கிறேன்.
அடுப்புல விழுந்துடாம எந்திரிச்சிருங்க மாடி.
பார்த்து
உண்மையிலே லாக் ஆயிட்டியா?
ஓ இதில் உட்காந்து எந்திரிக்க முடியாதுக்கா.
ம்
கிரேவி கொதிச்சிட்டு இருக்கு, பாத்துக்கங்க. நாங்க ஒரு பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு வந்தோம்.
ஏப்பா பார்ட்டியா?
ஒரு ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன்.
அங்கே கேக்கு வெட்டி சாப்பிட்ருப்பாங்க,
ம் அங்கே தான் சாப்பாடு கொடுப்பாங்களே, அப்புறம் என்ன?
இல்ல கேக் கொடுப்பாங்க. ஆமா, சாப்பிட்டுட்டு வர்றோம்.
ம்
கேக்கு சாக்லேட்டு கொடுப்பாங்க, முடிஞ்சா கேசரி செஞ்சு வச்சிருப்பாங்க.
ஆமா,
அதையும் கொஞ்சம் சைடில் போட்டுட்டு வந்துடுறோம்.
ஏன்
என்ன இது பார்ட்டிக்கு போனீங்க, ஒன்றும் கொண்டு வரல நமக்கு?
ஆ நீங்கள் சாப்பிடு.
பாட்டிக்கு போனோம், நாங்கள் போகிறதுக்குள்ள அவங்க வெட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே போய் அப்படியே கலந்துக்கிட்டு கேக்கை வாங்கிக்கிட்டு
கேக்க வாங்கிட்டு
கேக்கை வாங்கிட்டு சாப்பிட்டு வந்தேன்.
ஒரு பாய் சொல்லிட்டு வந்துட்டோம்.
வந்துட்டோம், அவ்வளோதான்.
நல்லா
ஆளுக்கு நூறுரூவா.
அவனும் தைக்கணுங்கிறான்.
Amala நூறுரூவா வச்சு கொடுத்தது, வினோ நூறுரூவா வச்சு கொடுத்தது, நான் நூறுரூவா வச்சு கொடுத்தது.
யாருமே காசு கொடுக்க வேணாம்.
இங்கே வா.
தட்டை கொண்டா, தட்டை கொண்டா, தட்டை எடுக்கா. ஆ வேற
நேரம் அமுதெல்லாம் சாப்பிட்ருப்பான்ல.
ஆ இங்கே இருக்கு.
தூங்கியிருப்பாங்க அமுதா வீட்டில். வாம்மா, இன்னைக்கு நம்ம நம் நம்மளுக்காக இன்னைக்கு வந்துட்டு வண்டி
படு.
உட்காரு உட்காரு.
இருக்கிறனால உட்காந்துருக்கான்.
டேய் இந்த இருக்கு உருட்டடா, வாடா உட்கார் உட்கார்.
குலோப் ஜாமுன் மாவு மாதிரி இருக்கு.
ஆ ஏன் இப்படி உருட்டுனா ஆகாத?
இவ்வளோ கலர் அடிச்சோம்னா குலோப் ஜாமுன்
சரி டக்கு டக்குன்னு செய்யுங்க, டைம் ஆகுது, பசிக்குது.
இப்படி உட்காரு, இப்படி உட்கார்.
பசிக்குதா?
ம் உருட்டிக்கிட்டு கடை.
ம் எனக்கும் பசிக்குது தான். மதியம் தலையா காலையில் இன்னைக்கு சாப்பிடல, மதியம் சாப்பிட்டது தான்.
ஆ ம் ம் உருட்டு. உன் சப்பாத்தி யாருக்கு?
அது என்ன சாப்பாடு அங்கே?
சாம்பார் அப்பளம் பாயசம்.
ஆ ம் ம் ஐயாவுக்கு பாய் சொல்லு.
கொஞ்சம் எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிட்டு தூங்கலாம்.
ஆமாம்,
நீ சாப்பிடலையா அவன்?
அவனுக்கு தூக்கம் வந்துட்டு.
சாப்பிட மாட்டான்.
இதா இது இது சரி ரெடி ஆகிட்டு போயிருக்க.
ஆ ரெடி ஆயிட்டு.
ஓ இது கிரேவி ரெடி ஆகிட்டா?
ஆ
அடே அப்பா,
கிரேவி ரெடி.
ஏன் சாப்பிடல அப்புறம்?
அவன் என்ன தூக்கம் வந்துட்டு
ஏய் இன்னும் உனக்காக தான் செஞ்சதே வேண்டாங்கிற.
பறக்க பறக்க ஊற்றுறோம்.
ஆ
போய் சாப்பிடுதாங்க ஓடு.
கொஞ்சம் பெருசு பெருசாக செய்ய வேண்டியதானே.
இந்த கிட்ட வா, சூடாக.
நான் இப்போ அது அமுதம்மா வந்து அவங்க ஒருத்தைக்கு உருட்டிருக்காங்க.
எடுத்துட்டு வாச்சு.
நான் கொஞ்சம் இப்போ பெருசாக உருட்டுறேன் அமுதம்மா.
அதை இடராச்சு ஒன்று ஒன்று எடுத்துட்டு வா.
இந்த கிட்ட ஊற்றிங்க, நான் இப்போ மாவு தான் உருட்டுறேன்.
எப்படா இருக்கு? ஏய்
எப்படி இருக்குன்னு கேட்கறது பாரு.
கேட்கறத பாரு ஐயா.
அப்புறம் செமையாக இருக்கா?
உண்மையா இருக்கு.
என்ன
சரி ஓகே, வாடி தூங்கலாம் வா.
ம் ரெண்டு வாரம் ஊட்டி தான் விடுங்க, ஊட்டி விட்டு பாருங்க.
இல்லை இதுக்கு மேலே சாப்பிட மாட்டாக்கா, அவ்வளோதான்.
ம்
அழுத அழுவ ஆரம்பிச்சிட்டா அவ்வளோதான்.
ஆமாம்,
ஏன்டி சரி போய் தூங்கு, காலைல சாப்பிடலாம், நீ ஓடு.
வாடி
என்ன தாண்டா வேணும் உனக்கு? ஆ
இப்போ நான் அவன்கிட்ட நெருங்கி கொஞ்சம் ஐக்கியமானாக்கா அவன் அழுவ நிப்பாட்டிடுவான்.
அப்படியே படுத்து தூங்கலண்ணா.
ம்
சரி வா, இங்கே வா, இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வா. நீ வா தங்கச்சி உட்காரு சத்த, நாங்கள் வச்சுக்கிட்டு நிற்கிறேன் அவனை.
என்ன வந்து இங்கே இருக்க வந்து இருக்காரு.
சரி
ம்
எனக்கே கால் முடியலை, வா.
சரி போங்க, நான் உட்காந்துருக்கேன்.
இல்லை உங்க அம்மா அங்கே உட்காந்துக்கிறாங்க, நீ என்னடா ஆத்தா
அம்மாவே அவனுக்கு தேவையில்ல.
அதான் என்னை அப்படியே எதிரி மாதிரி நினைக்கிறாங்க அவன்.
வர்ற? ஆ சரி சரி.
இல்லைன்னா அவனை காசு கொடுத்து வாங்கிடுவோமா?
ம் ஆ சரின்னு கொண்டாந்து கேளுங்க.
பேசாம ஆ காசு கொடுத்து வாங்கிடுவோமா?
ஆ எதிரி மாதிரி நினைக்கிறானா அவங்க அம்மாவை?
அதான் எதிரி வெளியில கிளம்பிட்டாக்கா தூங்கு.
அக்கா இது தேவலாங்க்கா, வெளியில எங்க விட்டு ரொம்ப மோசக்கா. என்கிட்ட சுத்தம் வரவே மாட்டான்.
ஆ வரமாட்டான்.
ம்
இன்னைக்கு அக்கா வந்ததுன்னா அக்காவோட.
ஆமா
ஆ அக்கா வந்தா அக்கா கூட, சித்தி வந்தா சித்தி கூட, மிதுன் வந்தா மிதுன் கூட,
ஆ
ஆமா,
இல்லை நீங்க போனாலும் உங்க கூட. ஆனா நான் என்ன கிட்ட மட்டும் வரவே மாட்டான் வெளியில போனான்.
ஓ வர்றதில்ல. ஆ
தூங்கு தூங்கு.
ரொம்ப மோசக்கா. ஆனா
வேடிக்கை அவன் ஐயோ எங்கே கிளம்பியிருக்காங்க, எல்லாம் புடவை கட்டியிருக்காங்களே.
நான் எங்கேயும் போகலடா. இல்லை பாபா, இந்த இந்த புடவை ஆத்தா புடவை அதை எடுத்து கட்டினோன்னே
எல்லாம் கிளம்பி இருக்கீங்களே, இன்னும் கிளம்பலையே, இன்னும்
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 உட்காந்தே
கிளம்பல.
கிளம்பல.
இருக்கீங்களே.
ஆட்டோ வருது.
ஆட்டோ வரும்னு சொல்லி தான் தூங்க மாட்டா விடிய விடிய.
டேய் ஆட்டோ வருது, அதனால கிளம்பி உட்காந்துருக்குறோம். சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு ஒன்றா ஆட்டோவில் போக வேண்டியதுதான்.
ம்
நீ தூங்குனியானா உன்னை படுக்க போட்டுட்டு போயிடுவான். ஆ ஆ அங்கே தான் போகணும், ரோட்டில் போய் தான் ஏறணும்.
ம் போவோம் போவோம், அங்கே தான் அங்கே தான்.
இங்கே வராது ஆட்டோ. நீ தூங்கு, உன்னை தூக்கிட்டு போகிறோம்.
அன்னைக்கு கோர்ட்டுக்கு போன அன்னைக்கு அப்படி தானக்கா பண்ணனா
ஆ
அண்ணன் அண்ணனும் வரணுமா?
வரமாட்டானே என்னட்ட.
அண்ணனுமா அண்ணன் சாப்பிட்டு வருவான்.
ம்
ஏ மாவு பாரு, அவனுக்கு வாங்கிட்டு அடுத்த அண்ணன்னு சொல்லி அவன்கிட்டயே வாங்கி கொடுக்குறான் அண்ணனுக்கு.
சரி தூங்கு தூங்கு.
மூடி வச்சுட்டு ம் இருங்க மேடம், சுட சுட போட்டு ஓட்டு கொண்டு வந்து நான் ஊற்றிட்டு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணுறோமா, நீங்கள் ஊற்றிங்கம்மா.
எங்க ஊத்துங்க.
மாமா கிரேவி சும்மா தக தகன்னு இருக்காமா, என்னைய வந்து நிறைய ஊற்றிட்டோமாமா.
ம்.
நான் இப்போ நான் தான் ஊற்றிட்டேன்.
நான் ஊற்றலை, அம்மா தான் ஊற்றுனது.
அந்த சட்டி கொஞ்சம் குழி பாத்திரமா இருந்தது.
ஒரு எண்ணெய் சாப்பிட்றது நல்லது தான்
ஐயோ எண்ணெய்
ஆ எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் சொன்னோம்ல,
உடம்புக்கு. ம்.
இங்கே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டோம், தவறு நடந்துட்டு.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வயசாகுதுல, அதனால சரியாக கண் பார்வை கொஞ்சம் மங்குது எனக்கு, அதான் போல. அமுதனும் அவங்க அண்ணனும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு போய் தூங்கியாச்சு. இப்போ நாங்கள் சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். அமுதம்மா எப்படி இருக்கு?
சூப்பராக சூப்பராக இருக்கு.
இருக்கு.
இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கலக்கானா.
மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது.
ம்
அதனால நாங்கள் எண்ணெயே அதில் ஊற்றுறதில்ல.
ம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு.
ஆனால் அமுதம்மா அன்னைக்கு மாமா சப்பாத்தி வாங்கி பயன்படுத்திட்டு மறுநாள் காலையில் ஒரு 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 ஆச்சரியத்தில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி அதை நீங்கள் வீடியோ எடுத்துட்டு போட்டுருந்து முடிச்சேங்க. நம்ம கோதுமை மாவும் அந்த செம்மையாக ஆர்டர் ஆயிருக்கும், அவ்வளோ ஒரு ஒரு இதாக சொன்னாங்க. சொல்லுங்க அமுதம்மா எப்படி இருந்ததுன்னு.
ம்
சூப்பராக இருந்துச்சு கோதுமை மாவு. நான் அக்காட்ட ஃபஸ்ட் டைமாக வாங்கினேன். எப்படின்னா பிசையும் போது அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு இந்த மாவு. எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு வந்து அவங்ககிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு வெளில வந்தேன். ஆனால் அவங்க வெளில எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் பூரி போட்டு சாப்பிட்டோம், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்களும் வாங்கி சாப் சாப்பிடுங்க, அவங்ககிட்ட சொல்லுங்கள்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ம்
இங்கே பாருங்கள், பிக்கிறப்பே தெரியுது பாருங்க,
விற்கிறது தானே, பிசையும் போது ச சூப்பராக இருக்குது மாவு.
சப்பாத்தி சுடுவாங்க.
பிசையும் போது நல்லா சாஃப்ட்னஸ் நல்லா தெரியுது.
மாவு சாஃப்டாக இருக்குது.
ம்
இப்போ கடை மாவுலலாம் நான் வெ வெது வெதுன்னு வெந்நீர் வச்சு தான் நாங்கள் பிசைவோம். ஆனால் இதுக்கு தேவை.
நான் பச்சை தண்ணி தான்.
ம்
ம் பச்சை தண்ணி தான்
வீடு லாக் பண்ணியிருக்கா? ஆடு உள்ளே போகுது.
கதவு சாத்திட்டேன்.
ம்
சப்பாத்தி.
இருங்க செக் பண்ணுறேன்.
பாருங்க, ஆ அதான்
ஓடு ஓடுவாமா.
விட்டுட்டு அதுவாக போயிட்டோம்.
அந்த குழம்பு வந்து சப்புன்னு தான் இருக்கும்.
ம் ம் வேறு நாங்கள் நாங்கள் செஞ்ச சப்பாத்தி சாப்பிட்றதுன்னு வச்சுக்கல.
ம்
பூனைக்கு வைங்க சுற்றி கத்துது.
ம் இந்த க
ஐயோ இந்த வரண்டி உனக்கு வரண்டி
கேட்டு
இந்த உனக்கு
அப்புறம்
வாங்கி சாப்பிடும்.
உனக்கு கறி தரான். இப்போ பூனை சப்பாத்தி திங்குது பாரு, என்ன கால கொடுமை.
உங்களுக்கு கொடுக்கையே அவங்க சத்தம் போடுறாங்க.
காலை வச்சு சுரண்டும்.
வேறு வேறு வேற இது.
இந்தா. இது வந்து நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி தான் சப்பாத்தி சிக்கன் கிரேவி செஞ்சோம். ஆனால் நாங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கும் மூணு பேர் சேர்ந்து பேசிக்கிட்டு நல்லா நல்லா கதையெல்லாம் பேசிக்கிட்டு நல்லா காத்தோட்டமாக வெளியில் சமைச்சு சாப்பிட்டோம்.
ம் ம்
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த அனுபவம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்
ம் பாய் பாய் சொல்லு.
பாய் பாய் சொல்ல.
பாய்.